அத்தானை கண்டதும் ஓடி வந்து அவன் கழுத்தை கட்டிக்கொண்டு இச்சென்ற முத்தம் பதித்தாள் கீதா. இந்த பாவாடை சட்டையில் நான் அழகா இருக்கேனான்னு பார்த்துச் சொல்லுங்க அத்தான். தன் கணக்கில் வெட்கம், கூடவே கொஞ்சம் சினுங்கள். அவளை பிரமிப்பாய் பார்த்தான் நிர்மல்குமார். வெற்றிலை கொடி மாதிரி ஜிவ்வென்று பருவப்பெண் பாவாடை சட்டைக்குள் கட்டுக்கடங்காமல் ஆட்டம் போடும் அழகு, அதுவும் மச்சினி. கேட்கவும் வேண்டுமா? கீதாவா இது? அவன் கண்கள் அவளை அள்ளிக்கொள்ள, போங்க அத்தான், எனக்கு என்னவோ போல இருக்கு. சட்டென முகம் சிவந்து போனாள் கீதா. அங்கே கண்ட காட்சி இன்ப தீபத்தின் நெஞ்சில் கலவரத்தை தூண்டிவிட்டது. இவதான் அசிங்கத்துக்கு அலையறான்னா இந்த மனுஷனுக்கு எங்கே போச்சு புத்தி? கணவன் பக்கம் திரும்பினாள். காலையிலேயே சாப்பிடாம கொள்ளாம கம்பெனிக்கு ஓடியாச்சு. இப்ப மத்தியான சாப்பாட்டுக்கும் லேட். அப்புறம் என்ன அரட்டை வேண்டி கிடக்கு? ஆகஸ்ட் வேண்டியதை போய் பாருங்க. அங்கே இருந்து கணவனை விரட்டி அடித்தாள். எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கு கீதா. அவர் உனக்கு அக்கா புருஷன்தான். அதுக்காக இப்படியா நடந்துக்கணும்? ஊரிலிருந்து வந்திருக்கும் தங்கையை அடித்து துரத்தவா முடியும்? பொறுமையோடு சொன்னாள். இது சொல்டே, நீ பண்றது உனக்கே ஓவரா தெரியல. அத்தானை கட்டிப்பிடிச்சு இச் பண்ணேனே, அதை சொல்ட்டியா? நீ அந்த கண்டாவியைத்தான் சொல்றேன். அழகான ஆம்பளைங்களை பார்த்தால் எந்த வயசு பொண்ணுக்கும் அப்படித்தான் தோணும். எல்லோரும் மனசுலயே மஜா பண்ணிக்குவாங்க. நான் கொஞ்சம் பிராக்டிக்கல், அதான் அத்தானே. தங்கையின் இந்த பேச்சை கேட்டு காதை பொத்திக் கொண்டாள் இன்பதீபம். கடவுளே, இவளுக்கு நல்ல புத்தியே தரமாட்டியா? கன்னத்தில் போட்டுக் கொண்டவள் கணவனின் குரல் கேட்டு உள்ளே ஓடினாள். டைனிங் டேபிளில் பசியோடு சாப்பிட்டுக் கொண்டிருந்தான் நிர்மல்குமார். அவனுக்கு பரிமாறிக் கொண்டிருந்தாள் இன்பதீபம். கையில் அந்த வாரக்கதை புத்தகத்தோடு அங்கே வந்த கீதா அத்தானை விடுவதாய் இல்லை. இந்த ஜோக்கை பார்த்தீங்களா அத்தான் என்றவள் அதை படித்துக் காண்பித்தாள். அவன், சல்லிக்காசு கூட வரதட்சணை வாங்காமல் அந்த பெண்ணை கட்டிக்க நீ எப்படி சம்மதிச்சே? இவன், அவளுக்குத்தான் அழகான தங்கச்சி இருக்காளே. இது நம்ம குடும்ப ஜோக் மாதிரி இருக்குல்ல. எதையோ காணாததை கண்டுவிட்ட மாதிரி சிரிக்க, கூடவே கீதாவும் காசை கொட்டினது மாதிரி கலகலவெனச் சிரிப்பை சிதறினாள். இன்பதீபத்துக்கு அழுகையே வந்துவிட்டது. புலம்பிக் கொண்டே கீதாவின் கையிலிருந்த அந்த புத்தகத்தை வெடுக்கென்று பிடுங்கி சுக்கல் சுக்கலாய் கிழித்து அவள் முகத்தில் விட்டெறிந்தாள். கையை உதறிவிட்டு பாதியிலேயே எழுந்து கொண்டான் நிர்மல்குமார். என்னங்க, சரியா கூட சாப்பிடாமல் எங்கே கிளம்பிட்டீங்க? காலில் விழாத குறையாக கெஞ்சிக் கொண்டு அவன் பின்னால் ஓடினாள் இன்பதீபம். வர வர இந்த வீட்டுல நிம்மதியே இல்லாம போச்சு. திரும்பி அவளை கத்திவிட்டு பைக்கை எடுத்துக்கொண்டு போய்விட்டான். நல்லா இருந்த என் குடும்பத்தை நாசம் பண்ணிட்டியே, இப்ப உனக்கு திருப்தியா?
என் குடியை கெடுக்கத்தான் ஊருல இருந்து வந்தியா? கீதாவின் மேல் அனலை கக்கிவிட்டு படுக்கையில் போய் விழுந்து குலுங்கினாள். இது என்ன புது பிரச்சனை? கீதாவை திட்டினால் இவருக்கு ஏன் கோபம் பொத்துக்கொள்ள வேண்டும்? முதன் முறையாக கணவன் மேல் சந்தேகப் பார்வை விழுந்தது. பாவம் கீதா. அப்பாவுக்கு ஏற்பட்ட வியாபார கஷ்டத்தில் இவள் படிப்பு பாதியில் நின்றுவிடக்கூடாது என்று சொல்லி அக்கறை கொண்டது. என்னை ஏமாற்றி நலிந்து போன எங்க குடும்பத்தின் மேல் அக்கறை கொண்டது போல் நடித்து தனக்கு வசதியாக இவளை ஹாஸ்டலில் தங்க வைத்து படிப்புச் செலவுக்கு பணம் கொடுப்பது போல் வாராவாரம் ஓடினது இவளோடு கொட்டம் அடிக்கத்தானா? கல்லூரி பெண்களுக்கு காதல் ஒரு விளையாட்டு. ஒருகாலும் கீதாவை அவரோடு ஒட்டி உறவாட சம்மதிக்க மாட்டேன். ஒரு முடிவுக்கு வந்தவளாய் படுக்கையை விட்டு எழுந்த இன்பதீபம் கண்களில் இருந்து வழிந்த கண்ணீரை துடைத்துக் கொண்டு சமையலறைக்குள் நுழைந்தாள். இரவு சமையலுக்குத் தயாரானாள். காத்திருந்து காத்திருந்து வெறுத்துப் போனாள். இன்பதீபம் இன்னும் கணவன் வீடு வந்து சேரவில்லை. பொறுமை இழந்தவள் கம்பெனிக்கு போன் போட்டாள். முதலாளி அப்பவே போயாச்சு என்று வாட்ச்மேனும் கையை விரித்துவிட்டான். அப்பொழுதுதான் அவளுக்கு ஞாபகம் வந்தது. அன்று மாலை கீதா விஷயத்தில் கணவன் கோபத்தோடு வீட்டை விட்டு வெளியேறினது. திக்கென்றது அவளுக்கு. முகத்தில் கவலை ரேகைகள் படரத் தொடங்கின. ஒருவேளை வரும் வழியில் ஏதாகினும் விபரீதம் நடந்திருக்குமோ? கோபத்தில் கவனம் பிசகும் என்பார்களே, சண்டையில்தானே வீட்டை விட்டு கிளம்பினார். நினைத்துப் பார்க்கவே வெடித்துவிடும் போல் இருந்தது அவளுக்கு நெஞ்சு. முதன் முதலாக கணவனுக்காக கவலைப்படத் தொடங்கினாள். கீதா ஹாலில் கிடந்த சோபாவில் உறங்கிப் போனாள். பாதி இரவை பாழ் பண்ணிவிட்டு நடுநிசிக்கு வந்து கதவை தட்டினான் நிர்மல்குமார். என்னங்க வந்துட்டீங்களா? அவனை பார்த்ததும்தான் இன்பதீபத்துக்கு உயிரே வந்தது. கணவனின் மார்பில் விழுந்து புரண்டு அழ வேண்டும் போல் துடித்தது அவளுக்கு. வந்ததும் வராததுமாய்க் கீதாவை பற்றித்தான் விசாரித்தான் நிர்மல்குமார். எரிச்சலாய் வந்தது இன்பதீபத்திற்கு. அவ சாப்பிட்டாச்சு, நீங்க உட்காருங்க. தட்டு போட்டு பரிமாறினாள். நல்ல ருசியான சமையல், கூட்டு பொரியல், வத்த குழம்பு என அவனுக்கு பிடித்த ஐட்டங்கள். ஒரு கட்டு கட்டினான் அவளும் புருஷனோடு உட்கார்ந்து சாப்பாட்டை முடித்துக்கொண்டு அவசர அவசரமாகச் சமையலறையைக் கழுவி சுத்தம் செய்துவிட்டு படுக்கையறைக்குள் நுழைந்தாள். நல்ல வேளை அவன் இன்னும் உறங்கி இருக்கவில்லை. அன்றைய தினசரியை புரட்டிக் கொண்டிருந்தவனின் பின்னால் பூனையைப் போல மெல்ல அடியெடுத்து வைத்து லபக்கென்று அவனை இறுகக் கட்டிப்பிடித்துக் கொண்டாள் இன்பதீபம். ஆணின் பரிசம் பட்ட அவள் உடம்பு அனலாய் குதித்தது. அடங்கிக் கிடந்த உணர்ச்சிகள் அவளை ஆதிக்கம் செலுத்த அப்படியே கணவன் மேல் சரிந்தாள். படுக்கை அறை கதவு படக்கென்று மூடிக்கொண்டது. கிட்டத்தட்ட 2 வருடம், 2 வருடம் கணவன் மனைவிக்குள் தீர்க்கப்படாத கணக்கு, கூட்டலும் கழித்தலுமாய் மாறி மாறி பெருக்கி வகுத்து, அவசரத்தில் தப்பு தப்பாய் விடை தேடி, அலுத்து விடியும் வரை மீண்டும் மீண்டும் தேடின களைப்பில் உலகம் மறந்து உறங்கிப் போனார்கள். படுக்கையில் புரண்டாள் இன்பதீபம். ஆளை அடித்துப் போட்ட அசதி. அருகில் கணவன் சீரான குரட்டையில் படுத்திருந்தான். சுவற்றில் தொங்கின கடிகாரம் 8 முறை ஒலி எழுப்பின களைப்பில் ஓய்வெடுத்தது. தூக்கி வாரி போட்டது இன்பதீபத்திற்கு. எங்கிருந்துதான் வந்ததோ அந்தச் சுறுசுறுப்பு அவள் உடம்பில் வந்து ஒட்டிக்கொள்ள, இன்னும் 1 மணி நேரத்தில் கணவன் கம்பெனியில் இருக்க வேண்டும். அவருக்கு குளிக்க வெந்நீர் வைத்துக் கொடுத்து டிபன் செய்து தந்தாக வேண்டுமே. எழுந்து அறக்க பறக்க குளித்துவிட்டு பூஜை அறைக்குள் நுழையக்கூட நேரமின்றிச் சமையல் கட்டுக்கு ஓடினாள். அங்கே ஆவி பறக்க காபியோடு நின்றிருந்தாள் கீதா. அத்தானுக்கு டிபனும் ரெடி. தங்கைக்கு எப்படி நன்றி சொல்வது என்றே புரியவில்லை. சின்ன உதவிதான், ஆனால் பெரிய ஹெல்ப். அவள் கைகளை பிடித்துக் கொண்டு உருகினாள். நீ எப்பவும் என்கூடவே இருக்கணும். நான் கிளம்பியாச்சு. கீதா, நீ என்ன சொல்றே? சட்டென வாடிப்போனாள் இன்பதீபம். வந்த வேலை முடிஞ்சாச்சு, நான் கிளம்பித்தானே ஆகணும். புரியலியே. இராத்திரி ஆர்ப்பாட்டமா நடந்தேறியதே உன் முதலிரவு, அதைத்தான் சொல்றேன். போடி, எனக்கு வெட்கமாயிருக்கு. கைகளால் முகத்தை மூடிக்கொண்டாள் இன்பதீபம். என்னை மன்னிச்சுடுக்கா. இதுக்கு ஆட்டம் வெறும் அத்தானோடு நான் போட்ட நாடகம். அதுல பயந்து நடுங்கி எங்கே வாழ்க்கை பறி போய் விடுமோன்னு அஞ்சி அவசரத்தில் நீ எடுத்த முடிவுதான் இப்ப உன்னை மனுஷியாக்கியிருக்கு. தாலி கட்டின அன்றையிலிருந்து அத்தான் மேலிருந்த உன் வெறுப்பை விரட்டியடிச்சு வாழ்க்கை என்கிற புத்தகத்தை திறந்தாச்சு. ஒவ்வொரு பக்கமும் இன்ப தேனூற்றுதான். ஆனாலும் அத்தானுக்கு நீ கொடுத்த தண்டனை பெரிசு. அப்பா வியாபாரத்தில் பெருத்த நஷ்டம் அடைஞ்சப்ப யாரோ ஒரு மனுஷனா அத்தான்தானே அப்பாவுக்கு பக்கபலமா நின்னார். அதுக்கு நன்றி கடனாய் உன்னை அவருக்கு கட்டி வச்சாங்க. அத்தானை விட நீ அழகுக்குச் சொந்தக்காரிதான். ஆனால் அது மட்டுமே வாழ்க்கையாகிவிடாது. உலகத்திலேயே உன்னதமான உறவு கணவன் மனைவி உறவுதான். அதை நீ காயப்படுத்திட்டே. ஊனோடு உயிர் பகைமை பாராட்ட முடியுமா? அப்படித்தான் கணவனும் மனைவி உறவும். பகைமையை பாராட்ட முடியாத உறவு. கீதா காற்றாய் வந்தாள். கடவுளாய் நின்று காட்சி தந்து காணாமல் போய்விட்டாள். கணவனோடு இன்பமாய் வாழ இனி இன்ப தீபமாயிற்று. மீண்டும் ஒரு நல்ல கதையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.